Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு டிசம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான ரிஷபமனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கு. கடகமனையில் செவ்வாய் பகவானும், கேது பகவான் கன்னிமனையிலும், ராகு பகவான் மீனமனையிலும் வீட்டிருக்க, இந்த மாதம் அதாவது 15/12/2024 வரை சூரிய பகவான் விருச்சிக மனையில் அமர்ந்திருக்க, புதன் பகவான் வக்ரம் பெற்று விருச்சிக மனையில் வீட்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் மகர மனையில் அமர்ந்திருக்க, கும்பமனையில் சனி பகவானும் இருக்கக்கூடிய இந்த நிலையில என்ன மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, செவ்வாய் பகவான் வக்ர நிலை அடைய போகிறார். எப்போ? 7/12/2024 அன்று. அதற்போலவே புதன் பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறது 16/12/2024 அன்று. அப்போ சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது 28/12/2024 அன்று மகரமனையிலிருந்து கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றியும், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதைத்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். அப்ப நான்காம் இடத்தில் சுக்கிர பகவான் திக்பலத்துடன் வலிமையாக இருக்க போகிறது. அதுவும் சனியினுடைய வீடு உகந்த வீடாக இருக்கின்ற காரணத்தாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் வலுப்பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்ப ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே அந்த மாதம் முழுவதும் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல நீங்கள் நினைத்த செயல்கள் திருப்திகரமாக நடக்கும். எதை செய்யணும் என்று இந்த மாதம் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த செயல்கள் இனிமையாக நடந்தேறக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் போய் அமர்ந்து நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அதாவது இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் உங்களுடைய வாக்குஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்காரே, அப்போ குடும்பத்தில் பிரச்சனை உருவாகிருமா, தனத்தில் பிரச்சனை உருவாகிருமா என்கின்ற ஐயப்பாடு உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் திக்பலத்துடன் வலிமையாக இருக்க போகிறது. அப்போ ஸ்தான பலம் இழந்தாலும் சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருப்பதும் கூடுதல் சிறப்பு.
அப்போ என்ன ஆக போகிறது? தனம் சிறப்பாகத்தான் இருக்க போகிறது. பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே சமயத்தில் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால, அதாவது திடீர் என்று சில சமயங்களில் கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. 11ஆம் அதிபதி லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் அங்கே இருக்கின்ற காரணத்தாலும் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் சுகம் பெறும், கோடி நன்மை என்கின்ற அமைப்பிற்கு ஏற்ப இரண்டாம் இடம் வலுவாகத்தான் இருக்க போகிறது. தனம் திருப்திகரமாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு, உங்களுடைய வாக்கு புனிதமாகவும் வாக்கு பலிதம் என்பது சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்துல போய் மறைந்திருக்கின்ற காரணத்தால என்ன ஆகும்? கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது இருக்கும். பிரயாணங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் சில மதி நுட்பங்களை நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த காலகட்டமாகிறது நிச்சயமாக உருவாக்கும். சிறுதூர பிரயாணங்கள் மூலமாக அனுகூல ஆதாயம் இருக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய நிகழ்வுங்கிறது இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான்காம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலத்துடன் பலமாக உட்கார்ந்திருக்கார். மூல திரிகோண பலம் பெற்றிருக்கு. கடந்த சில மாதங்களாகவே, ஒரு 4-5 மாதங்களாகவே சனி பகவான் வக்ர நிலையில் இருந்தார் அல்லவா? அப்போ சில சமயங்களில் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டது. அல்லது வீடு வாங்க முடியாத சில சந்தர்ப்பங்களை கொடுத்திருக்கும். தாயினுடைய உடல்நலத்தில் சில குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம். பட் இந்த டிசம்பர் மாதம் தாய் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். வீடு கட்டணும் என்கின்ற ஆசை எண்ணத்துடன் இருக்கின்றவர்களுக்கு அந்த எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய தன்மை இருக்கு. அந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து பிருகமங்களை யோகத்தின் இருக்கின்ற காரணத்தால நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். இந்த பிருகமங்கல யோகத்தில் நல்ல சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் நான்காம் இடத்தில் இருக்கிறனால வீட்டுக்கு தேவையான பொருள்கள் அனைத்தையும் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். லக்ஸரியான பொருட்களை வாங்குவதும் அழகு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் நன்றாக இருக்கு. குழந்தைகளின் நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் வக்ரனில் இருந்தபோது ஒரு சில சமயங்களில் உங்கள் பேச்சை கேட்காமல் சில தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவானை சொல்லணும். அஞ்சாம் இடத்தில் வலுவாக இருக்கின்ற காரணத்தால குழந்தைகளினுடைய பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வந்த சில தடைகளை நிவர்த்தி செய்யும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. அந்த சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனாலும் அந்த 11ஆம் அதிபதி குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக அந்த இயற்கையாகி இறைவன் கொடுத்த வரத்தினுடைய அடிப்படையிலே உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் ஆசியினால இந்த மாதம் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்க போகிறது. குழந்தைகளால் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது குலதெய்வம் அப்படிங்கிறது எத்தனையோ தடவை நீங்கள் போயிட்டு வந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வத்தினுடைய அருளங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அந்த 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனை குரு பார்க்கிறார். அப்போ சூரியனும் குரு ரெண்டும் சேர்ந்து அந்த ஒரு பார்க்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதுனால என்னாகும், சிவராஜ யோகம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப சில பல நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, எதிர்பாராத விதத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உண்டு. குழந்தைகள் ஒரு சிலருக்கு வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டில் போய் உயர்கல்வி படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், ஒரு சிலர் PhD படிக்கக்கூடிய ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட ரிசர்ச் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ஆறுக்குரியவன் 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் 6ஆம் இடத்தில் ராகு இருக்கின்ற காரணத்தால கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஆறுக்குரியவன் 8ல் இருக்கிறது நல்லதானா நல்லது இல்லைத்தான். கடன் விஷயத்தில் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகக்கூடாதுங்கிறது ஞாபகம் வச்சுங்க. யாருக்கெல்லாம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு குரு திசை நடந்து கொண்டிருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன். இந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்தில் தொல்லைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுத்துவிடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பணம் கையாளுகின்ற விஷயத்திலும் கவனமாக இந்த காலகட்டம் இருக்கணும். ஏன்னா குரு போய் 8ல் மறைகின்ற காரணத்தால் குருங்கிறது தனக்காரகனுங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடந்தேறுமா அப்படின்னா நிச்சயமாக குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமே ஆனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்தப் போவதில்லை. பாக்யாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தகப்பன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். தகப்பனுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் அது என்ன இருக்க திக்பலத்தோட வலிமையாக இருக்கார், சுக்கிரனுடைய பார்வை பெறுகிறார். அப்போ இழந்த ஒளியை திரும்ப பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ 7ஆம் இடம் நன்றாக இருக்க போகிறது. என்ன கொஞ்சம் தடை கொடுத்து, நீச்சமன என்ன கொஞ்சம் தடை, தியானத்தில் இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து அதுக்கப்புறம் அது சரி செய்யக்கூடிய தன்மையை உருவாக்கும். அப்போ செவ்வாய் சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட சகோதர சார்ந்த விஷயத்தில் சின்ன தடைகளை கொடுத்திருந்தாலும் இந்த மாதம் அதற்கு நிவர்த்திங்கிறது நிச்சயமாக உண்டு. லாபஸ்தானாதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல லாபம், செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலர் எதிர்பார்த்த தொழில் அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கூடிவிடும். அரசு துறையில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். திடீர் ப்ரமோஷன், பதவி உயர்வு இதெல்லாமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. அந்த 8ஆம் இடத்துல குரு அமர்ந்து கொண்டு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் என்பது உண்டுன்னு சொல்லுவேன். கோச்சார ரீதியாக இந்த டிசம்பர் மாதம் வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு வேலை இதெல்லாமே திருப்திகரமாக இருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு வேலை கிடைக்கல, வேலை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னா அதுவும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அல்லது எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கணும், அதர் டிஸ்ட்ரிக்ட் அதர் ஸ்டேட்டில் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கின்றவர்கள் நீங்கள் அப்ளை பண்ணி அதுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் அந்த கொடுப்பினை இருக்காங்கிறத பாருங்க. இந்த குரு பகவான் 4ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் அமர்ந்து இருந்து அந்த தசா அல்லது புத்தி நடக்குமேயானால் உங்களுக்கு கொடுப்பினை இருக்கு. அதாவது குரு 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருந்தாலே நீங்கள் உங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்று பிழைக்கக்கூடிய தன்மை, other district, other state, other country, இதை ஞாபகத்தில் இருந்தாலே போதும். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆறுக்குரியவன் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால இந்த கடன், நோய், எதிர்ப்பு, பகை இதிலிருந்து விலக்கு பெறணும் அப்படின்னா குரு பகவானை ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தரிசித்து வறுமையானால் நிச்சயமாக அதிலிருந்து நீங்கள் விலக்கு பெறுவீர்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த டிசம்பர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்திலும் பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருடைய தசாபுத்திகளும் வேறுபடும், அதனை பொறுத்து பலன்களும் வேறுபடும். சார், நீங்கள் சொல்லக்கூடிய கோச்சார பலன் எனக்கு ஒத்து வரல அப்படின்னு நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்களுடைய தசாநாதன் அல்லது புத்திநாதன் 6, 8, 12ஆம் இடத்து அதிபதிகளோட தொடர்பு பெற்றிருக்கும். அல்லது நீங்கள் வேறு எந்த தசாயோ அல்லது புத்தியோ நடந்தாலும் அந்த தசாநாதனோட சனி, ராகு, செவ்வாயினுடைய தொடர்பு பெற்று தசாயும் புத்தியும் நடந்து கொண்டிருக்கும். அப்போ என்ன, கொஞ்சம் பலன் உங்களுக்கு மாறுபடும் அப்படிங்கிறது அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார், கோச்சாரத்தில் எப்படி இருக்கு என்பதை பொறுத்தும் இப்போ உங்களுக்கு கரண்ட்ல தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இப்போ சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே போகிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.